யாப்பு இலக்கணத்தில் எதுகை மோனை என்பது மிக முக்கியமான ஒன்று. எதுகை என்பது என்ன அப்படின்னா, இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது எதுகை. மோனைன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது மோனை. இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதல். முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் முதல் எழுத்து ஒன்றி வருதல். இது வந்து ஒவ்வொரு அடியிலுடைய இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது அடி எதுகை. ஒவ்வொரு சீரினுடைய இரண்டாம் எழுத்தெல்லாம் ஒன்றி வந்தால் அது சீர் எதுகை. அதே போல் ஒவ்வொரு அடியினுடைய முதல் எழுத்தெல்லாம் ஒன்றி வந்தால் அது அடிமோனை. ஒரே அடிக்குள்ளே ஒவ்வொரு சீருக்குள்ளே முதல் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது சீர்மோனை. ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பார்த்திங்கன்னா எதுகைங்கிறது அடுத்தடுத்த அடியாக நீங்கள் பாருங்கள், அது அடுத்தடுத்த அடியினுடைய இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வரும். மோனை என்பது ஒரே அடிக்குள்ளே அடுத்தடுத்த சீரை பாருங்கள், இது தொண்ணூற்றொம்பது விழுக்காடு வரும். ஒரு சில பாடல்களில் வந்து மாறியும் வரும். மாறி வருதுன்னா என்ன அர்த்தம்? ஒரே அடிக்குள்ளே எதுகையும் வரலாம், ஒரே அடிக்குள்ளே மோனையும் வரலாம். அதே போல் அடுத்தடுத்த அடியிலையும் மோனையும் வரலாம் என்பதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு எதுகை அப்படின்னா அடுத்தடுத்த அடியில் வரும், மேலேருந்து கீழே பாருங்கள். மோனைன்னா ஒரே சீருக்குள்ளே இடமிருந்து வலம் பாருங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதனுடைய பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது எதுகையாக இருந்தாலும் சரி, மோனையாக இருந்தாலும் சரி, முதல் சீரும் இரண்டாம் சீரும் இருந்தால் அது இணை. உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒன்று ரெண்டு. ஏன்னா ஒவ்வொரு அடியில் நாலு நாலு சீர் இருக்கும் கட்டாயமாக. அப்போ ஒன்றாம் சீரும் இரண்டாம் சீரும் வந்தால் அது இணை. எதுகையாக இருந்தால் இணை எதுகை, மோனையாக இருந்தால் இணை மோனை. ஒன்றாம் சீரும் மூணாம் சீரும் இருந்தால் பொழிப்பு எதுகையாக இருந்தால் பொழிப்பு எதுகை, மோனையாக இருந்தால் பொழிப்பு மோனை. ஒன்றாம் சீரும் நாலாம் சீரும் இருந்தால் ஒருவு. இது மூணும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் புரிஞ்சுக்கலாம். ஒன்று ரெண்டு இணை, முதல் சீரும் இரண்டாம் சீரும். ஒன்றாம் சீரும் மூணாம் சீரும் பொழிப்பு, ஒன்றாம் சீரும் நாலாம் சீரும் ஒருவு. இது ஒரு பிரச்சனை இல்லை. அப்புறம் கீழேருந்து வாங்க, ஒன்று ரெண்டு மூணு குழை. இவ மேலேருந்து பாருங்கள், நாலுலேருந்து கீழே வாங்க, ஒன்று மூணு நாலு வந்தால் மேற்கதுவாய், ஏன்னா மேலே. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு கீழ்க்கதுவாய். இந்த நாலுங்கிறது முக்கியம், கூழையில் மட்டும் வராது. மேற்கதுவாயாக இருந்தால் அந்த ஒன்று நாலுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த நாலுக்கு பக்கத்தில் மூணாவது சீரில் எதுகையோ மூணையோ இருந்தால் மேற்கதுவாய். கீழ்க்கவைன்னா ஒன்றுக்கு பக்கத்தில், அதாவது நாலுக்கும் கீழே நாலு ஒட்டி இருந்தால் மேற்கதுவாய்.
நாலுக்கும் கீழே ஒன்றை ஒட்டி இருந்தால் கீழ்க்கதுவாய். அப்போ ஒன்று மூணு நாலு எதுகையாக இருந்துச்சுன்னா மேற்கதுவாய் எதுகை, மோனையாக இருந்தால் மேற்கதுவாய் மோனை. கீழ்க்கதுவாய்னா ஒன்று ரெண்டு நாலு, ஒன்றாம் சீரு ரெண்டாம் சீரு நாலாம் சீரு, இது கீழ்க்கதுவாய் எதுகை மோனை. எல்லா சீருலேயுமே மோனையோ எதுகையோ இருந்தால் அது முற்று மோனை அல்லது முற்று எதுகை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது. இப்போ கமழ கமழ தமிழிசை பாடினாய் அப்படின்னு ஒரு வார்த்தை வருதுன்னு வச்சுங்களேன். இந்த கமழ கமழ கா கா ஒரே சீரில் ஒரே அடியில் ரெண்டு இடத்துலையும் கமழ கமழ கா கா எழுத்து முதல் எழுத்து ஒன்றி வரதுனால அது மோனை. என்ன மோனை? முத அடுத்தடுத்த சீரிலே வருது இல்லையா, அப்போ இணை மோனை. கமழ கமழ மா, இதுலேயும் கம அதுலேயும் கம, ரெண்டாம் எழுத்தும் ஒரே மாதிரி வருதா? அடுத்தடுத்த சீரில் ஒரே, புரியுதா உங்களுக்கு? இப்போது கமழ கமழ பாடல் பாடினாய், பாடல் பாடினாய்ன்னு வச்சுங்களேன். இதில் கா முதல் சீர், முதல் சீருடைய முதல் எழுத்து, கா ரெண்டாம் சீருடைய முதல் எழுத்து, முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை. இப்போ முதல் சீர்லேயும் ரெண்டாம் சீர்லேயும் மோனை வந்திருக்கு இல்லையா, அதுதான் இணைய மோனைன்னு பேர். அதே போல் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை இல்லையா? இப்போ மா என்ற முதல் சீருடைய ரெண்டாம் எழுத்தும் இரண்டாம் சீருடைய ரெண்டாம் எழுத்து மாவும் மானே வந்திருக்கு இல்லையா, ஒரே மாதிரி வந்திருக்கு இல்லையா? அப்போ அங்கே இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகைன்னு பேர். அப்போ இங்கே இணை எதுகைன்னு பேர். மோனை ஒன்றாக வந்துச்சுன்னா மோனை, ஒன்றாம் சீரும் ரெண்டாம் சீரும் ஒன்றாக வருவதனால இணை மோனைன்னு சொல்லலாம். ரெண்டாம் எழுத்தும் ஒரே மாதிரி வருது. எப்படி வருது? முதல் சீரிலையும் ரெண்டாம் சீரிலையும் முதல் எழுத்தும் ஒற்றுமையாக வருதுனால அது சீர்மோனை. என்ன சீர்மோனை? இணை சீர்மோனை இல்லையா, இணை சீர்மோனை. அதே போல் இரண்டாம் எழுத்து ஒன்றே மா ஒரே மாதிரியே வந்துச்சுனால எதுகை. ஒன்றாம் சீரிலுடைய இரண்டாம் எழுத்தும் ரெண்டாம் சீருடைய இரண்டாம் எழுத்தும் ஒரே மாதிரியே வருது இல்லையா, அப்போ இணை மோனை, சரி இணை எதுகை, இணை எதுகை. அதே போல் இப்போ நீங்கள் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் அப்படிங்கிற ஒரு குறளை பார்த்தீங்கன்னா என்பதத்தால் ஏ, எய்தல் ஏ, எலி ஏ, மூணு சீரும் ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு வந்தால் உங்களுக்கு நல்லா தெரியும் கூடை மோனை. ஒன்று ரெண்டு மூணுனா கூடை மோனை அப்படின்னு எழுதலாம். இப்போ இதை போல் நம்ம பயிற்சியில் தான் வரும், அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.